Não <laughs> tem அம்மா என்ன நான் மாமா Manda palo சொல்ற <ahanạt Persians> <silently> <p Freddie>

தெல சத்தியமா ஓய் சாப்ப வர சொல்லி பா கல்யாண சமா போச்சு பாவி மூணுச்சு அடுத்த வாயில போட்ட கிடையாது அப்பா ஐயோ என் பொண்டாட்டி வச்சாலும் என் மாமியார் கேப்பாரு

தமிழ்நாடுதான் ஆந்திராவே ஆங்கிலம் போற ஒரு அமரர் கருணாகர் வாழ்க அமரர் கருணாகர் வாழ்க அமரர் பிளாக் ஸ்னேக் கம்பாலப்ளாபிஸ்னியா வயலூர் வந்து பார்க்கிறேன் பாம்புக்கு பள்ளிலே விஷ கள்ளக்கு ஒடுக்குல விஷ இந்த கருணாகர்த்த டெம்பல்லா விஷ டெம்பல்லா விஷ வெளிய சொல்லாத தாலி நிசிதுனு வா ஏய் ஒடி இருக்க எனக்கு உங்களுக்கு உடயா என்ன பண்ணுற <laughs> <laughs> <laughs>

இருவரும் ஒன்று சேஞ்சு விட்டோம் அது தினமும் அப்ப தெரிஞ்சு புறப்படும்